ஃபேஸ் பண்ணல. பாடி ஷேமிங் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் இப்போ வந்து நான் வெளியே போனாலும் சரி, எங்க போனாலும், நீ இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ற, நீ இந்த மாதிரி இருக்கே, ஒழுங்கா ஷால் போடு. எனக்கு அதெல்லாம் நான் என்னோட ட்ரெஸ் ட்ரெஸ்ஸிங் பத்தி யாராவது குறை சொன்னா எனக்கு கோவம் வந்துடும். அதே மாதிரி சில பேர் வந்து குண்டா இருக்கேன், நான் இப்படி பண்ண மாட்டேன். சில பேர் வெளியே போகலாம் அசிங்கம். என்னை பத்தி எனக்கு அது மாதிரிலாம் நீ சொன்னா சொல்லிட்டு போ, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் ட்ரெஸ் போடுவேன், மேக்கப் பண்ணுவேன், எனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பேன். யார் எதை சொன்னாலும் கண்டுக்க மாட்டேன். நான் பாட்டுன்னு அப்படியே இது பண்ணுவேன். கொஞ்ச நேரம் சில நேரத்துல வந்து ஆஹ் ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டாங்க, அழுக வந்துரும், இது பண்ணுவாங்க. ஃபேமிலிலே நிறைய பேர் பேசியிருக்காங்க அந்த மாதிரி, நீ போனோடனே நீ என்ன வந்து உடம்பு குறை, ஏன் இப்படி இருக்க அப்படிலாம் பேசியிருக்காங்க. ஃபேமிலி இப்ப இப்ப ஏதாவது ஃபங்க்ஷன் போறோம், உடனே நீ என்ன இப்படி இருக்கியே, உடம்பு குறை, யாரா இருந்தாலும் நீங்க யார் என்ன சொல்றதுக்கு, நான் குறைக்கணும் நான் குறைச்சிக்க போறேன் அப்படி இருக்கும். சரி பேசுறவங்க பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துடுவேன். இப்போ இப்ப நான் வந்து கோயட் காலேஜ்ல வேற படிக்கிறேன். காலேஜ் போனாலும் அப்படிதான். சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபேஸை பார்த்தோம் சரி, கலரை பார்த்தோம் சரி வந்து பேசுவாங்க. சில பசங்களாம் அழகா இருக்க பொண்ணுங்கிறதா பேசுவாங்க. நம்ம அதெல்லாம் தட்டி விட்டு நம்ம நம்மளுக்கு என்ன நேச்சர் அதுதான் நம்ம பார்த்துட்டு போகணும்.